انا <applause> بامباباتي குழைக்க வச்சாட்டுறிய ஏ ஒன்னுக்கு வருது எங்கே இருக்கு ஏன் வாயுல போ நீங்க வந்து என்ன ஒன்னுக்கு இருக்கா கூட்டி போவீங்க யாருக்கு ஆ ஆமா ஐயோ நாங்க இன்னைக்கு கன்னி பெண்களாம் சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம் பாத்தியா யாராச்சும் அப்படி கெளட்டு பார்த்தியா அந்த குலுஜாவி பார்த்தியா இவங்களுக்கு தாளம் தூங்குறேன் தாளம் போடுறத தவிர எல்லாத்தையும் மண்றியா அப்புறம் என்ன அத்தா நல்லா இருக்கீங்களா அத்தா நல்லா இருக்கீங்களா ஐயோ அம்ட்டும் சொல்ல மாட்டா அப்பலாம் உட்காந்துருக்குங்க நாங்க இன்னைக்கு வயசு பிள்ளைகளா காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம் பரவாயில்ல இருக்கிறதுல அம்பிட்டும் பிளந்துட்டாங்க நீ ஒரு ஆள் தான்டா பாத்துக்கிட்டு அப்படியே உக்காந்துரு உனக்கு ஏதாவது தாகமுண்டா நான் பால் கொடுக்காம போகவே மாட்டேன் நான் என்ன உடதுக்கு இந்த ஓடி ஓடி டீ வாங்கின மாமா எங்க எங்களுக்கு அழகி நீ தாண்டி உண்மைக்கு ஆள் நல்லா இருக்கு அடுத்த வாட்டி டிஏ நிறைய இருக்கு நான் சரி பண்ணி விட்டுறேன் நான் மட்டும் ஒத்தையில காவலுக்கு போல பெண்களா சேர்ந்து காவலுக்கு போறோம் என் கூட இன்னொரு தோழி ஒருத்தி வந்துருக்கா அவ்வளவு இருப்பாச்சு காரம் அம்மான்னு ஒரு மாதிரியா வாக்குறியே எது மண்டமைக்கு தேவைப்படுதா நீ என்ன உத்து உத்து பார்த்தாலும் என்கிட்ட பத்து பைசாக்கு பிரேசனாச்சா உன் கைலிக்குள்ள என்ன கிடக்கும் அதுதான் இங்கேயும் கிடக்குது ஏய் இது அப்புறம் அதை எதை போட்டு போயிருச்சா உள்ள ஏய் ஏய் சொல்றீ பிராய்லர் கோழி நல்லா இருக்கியா கும்பல மொகரைய பாரு உன் மொகரையில முள்ள சாத்த சேத்த எனக்கு என்னடி பொம்பள அது மூட வேண்டியது எல்லாம் பூரா தொறந்து போட்டு தெரியிற இது என்னடி இது என்ன இதான் தெரியாதா இந்த குழி என்ன குழி அஹ் அப்பத்தான் சுட்ட குழி கேக்குறவர் என்ன உண்ண உனக்கு தெரியாது ஏய் இதத்தான் ஆளு பூரா கொல்ற குழி இல்லடி அது மரண குழிதானே அப்படி இல்லடி என்னடி இந்த உடம்பு பொத்தி பொத்தி பாதுகாத்து எதுக்குடி மணிமேகலாக போகுது செத்துட்டோம்னு வச்சுக்க ஒண்ணு மண்ணு திங்க போகுது இல்லன்னா நெருப்பு திங்க போகுது எதுக்கு இந்த உடம்பு ஆக போகுது அதுக்கு பல்லு இருக்கிறத பக்கோடா திங்கிறியா நாக்கு இருக்குமே நக்கிட்டு போறியா அதுக்காண்டி கண்டவன புற நான் திங்க விட்டு நக்க அப்படி இல்லடி நான் தரும பத்தினி படிதாண்டா பத்தினி பத்தையும் திணிக்க சொல்லுவேன் கூட கேப்பேன் நான் நினைச்சா வீடு எரியும் காடு எரியும் எப்படி சொல்ற ஆமாங்க வர அங்க தெரியலன்னு இங்க வந்து உட்கார்றாப்புல ஒரு மயிரும் தெரியாது இந்த வந்துட்டேன் தூமியா

எல்லோரே ஏய் நல்லா எடுத்துட்டீயா நீ ஏய் உன் பேர் என்னடி உன் பேர் என்ன சொல்லியிருக்கே எம் பீரா பாஞ்சாலி பாஞ்சாலி தர்மர் பேர் என்னடி இது தர்மர் பேரா தர்மர் பேர் தான் இவர் யாரு நீடி வர தர்மர் பேர்ல செய்யா ஆர்த்திப்பு ஆச்சினி இவர் பீமே பேர் பீமே பேர் கார்த்தி அர்ஜுனன் பேரு அர்ஜுனன் இவே இவன் நகுல நகுலன் சகாதேவன் யாரு அம்மா கார்த்திகேயன் இவனும் அவன் அம்மா சரவண யூய அம்மா வீட்டுக்கு போயிட்டானே நான் சொல்லி கொடுத்தத யாவுமா வெச்சுக்கணும் கடைசியா வர கண்ணே யாரு அவன் நாடி பொன்னமணி எனக்கு சந்தனமே குமமே நிலையோ

மணச்சிரங்கம்மா இத வச்சிடுங்க நல்லா நில்லு கீழ விட்டு ஏய் சொல்லி ஆமா இப்படியா தெரியாத பாரு பச்சை மண்ணு ஆமா அவ மண்ணு நீங்க பானை செஞ்சு இல்ல இவ குனிஞ்சு சொன்னா பிரச்சனை நான் பிரச்சனை ஏண்டி

உங்க ரெண்டு பேரை விட்டு வச்சோம்னா இடம் வேற மாதிரி போயிரும் முடிஞ்ச அளவுக்கு வாயை மூடல உங்க வாயை முதல்ல இருங்கம்மா பரவேறுட்டுமா திருட்டு விளையாட முடியாது அம்மா பெண்களை தானே செஞ்சிருக்கும் ஏத்தன வேற நிக்கனா ஒரு விளையாட்டு கண்டுபிடிச்சிருக்கேம்மா நீயா சரி புதுசா மூணு பேரு மூணு பேரும் பெண்கள தானே சேர்ந்திருக்கோம் ஒண்ணும் தெரியாத பேசுவா அம்மா சின்ன பிள்ளைக்கு தானே இதனால என்ன தப்பு இருக்கு மூணு பேரும் பெண்களா சேர்ந்திருக்கோம் ஒரு விளையாட்டு கண்டுபிடிச்சிருக்கோங்க சொல்லவா கைய கீழ விட்டு சொல்லு மூணு பேரும் சேர்ந்து பிள்ளை பத்து விளையாடுவோமா என்ன பத்து பிள்ளை பத்து விளையாடுவோம் அது நல்ல விஷயம் நாங்க ரெண்டு பேரும் கூட பெத்துருவோம் நீ எதுல பப்ப உனக்கு கருப்பு பை இருக்கிறப்ப எனக்கு கட்டப்பை கூட கிடைச்சா போயிருவோம் சரி

சின்ன புள்ளது ஒரு நாளைக்கு நா தங்க ராணி மக்களை பாரு ஆமா சரி சரி பறவைல வந்தா சீ இப்போ விளையாंडிக்கிட்டே இருக்க கொஞ்சம் மாவு பொரி பர்கடி அப்பா இன்னேட்டு சொன்னாரு சொன்னாரா இல்லே சொன்னாருமா சொன்னாரு ஆ சொன்னாரு ஆ சொன்னாரு சொன்னாரு ஏய் ஏய் நடிக்காத நடிக்காத ஊர கட்டி நடக்காத பெரியவங்க ஏய் அடிக்குற கைதான் ஆமக்கும்

மேல நான் உங்களை சிரமப்படுத்த விரும்பல ஒரு பறவையும் போகல அடி